Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, M H C driver exam இந்த மாதிரி டிரைவர் எக்ஸாமுக்கு வரக்கூடிய சில முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நான் என்ன கவர் பண்ணியிருக்கேன்னா, சில சின்னங்கள் மற்றும் வெஹிக்கிளில் யூஸ் ஆகக்கூடிய சில கருவிகள். ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கண்டிப்பாக எக்ஸாமில் இருக்கும், அதனால் அதான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். நிறைய பேர் மேக்ஸ் கொஸ்டின்ஸ் போட சொல்கிறீங்க, ஜிகே கொஸ்டின்ஸ் போட சொல்கிறீங்க. நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. கண்டினியூட்டி இருந்தால் தான் உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் வந்து ஓரளவுக்கு புரியும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சின்னம் எதை குறிக்கிறது? ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், நான் நான் ஆன்சர் சொல்லிவிடுவேன். போக்குவரத்து சமிக்கை. ஜென்ரலாக இந்த மாதிரி மூணு லைட் கொடுத்துருக்காங்க இல்லையா, red light and yellow, green இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ஒரு முக்கோணத்துக்குள்ளே. இது போக்குவரத்து சமிக்கை. இந்த சின்னம் எதை குறிக்கிறது? மேடு பள்ளம் உள்ள பாதை. குறுகிய பாலம் போன வீடியோவில் நான் வந்து அந்த சிம்பிள் கொடுத்துருக்கேன். இது வந்து மேடு பள்ளம் உள்ள பாதை. இந்த சின்னம் எதை குறிக்கிறது? இது வந்து குறுகலான பாதை. கிட்டத்தட்ட அந்த குறுகிய பாலமும் குறுகலான பாதையும் ஒரே மாதிரி வரும். அதாவது இப்போ பாதை வந்து அகலமாக போயிட்டுருக்கு, திடீர்னு குறுகுது, சரிங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி வந்தால் அது வந்து குறுகலான பாதை. பாலம்க்கு வந்து வேறு மாதிரி வரும் சிம்பிள். ஸோ இதை நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள், ஆன்சர் கீழே இருக்க பார்த்துக்கலாம். இந்த செகண்ட் வேணால் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணுறேன். இந்த செகண்ட் உங்களால் ஐடென்டிஃபை பண்ணுறது கஷ்டம். இப்போ கெஸ் பண்ணுங்கள். இதுக்கு சரியான விடை இ. அதாவது இது வந்து வானூர்தி நிலையம். செகண்ட் வந்து சுங்கச்சாவடி சாலை. இது ஓகே, தேநீர் அருந்துமிடம், டீ கப் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இது பேருந்து நிறுத்தம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகவல் சின்னங்கள். அது மாதிரி தகவல் சின்னங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் தான் வரும். ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். தகவல் சின்னங்கள் எல்லாம் இந்த ஷேப்பில் தான் வரும். பாருங்கள், ஷேப் பார்த்துக்கோங்க, ஸ்கொயரில் தான் கொடுத்துருக்காங்க.
வாகனத்தில் பயன்படும் முன் எச்சரிக்கை மானிகள். இது அனைத்துமே உண்டு. இது எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே எல்லாமே முன்னெச்சரிக்கை மானிகள் தான். உயவு எண்ணெய் அழுத்தமானி, என்ஜின் வெப்பம் அளவு காட்டி, கதவு திறக்கும் அளவு காட்டி, கைத்தடை அமைப்பு வழிகாட்டி, எரிபொருள் அளவு காட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை மானிகள் தான். முகப்பு விளக்கு அணைக்கப்படாமலேயே என்ஜினின் இயக்கம் நிறுத்தப்பட்டால் எந்த எச்சரிக்கை சைகை ஒலி ஒலித்து கொண்டே இருக்கும்? முகப்பு விளக்கு எச்சரிக்கை கருவி, அதுதான் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். சவுண்டு, இந்த ஒலி வந்து சவுண்டு. வாகனத்தை ஓட்டும்போது ஓட்டுநர் கண்டிப்பாக சீட் பெல்ட்டை அணிந்திருக்க வேண்டும். அவ்வாறு சீட் பெல்ட்டை அணியாமல் வாகனத்தை இயக்க முற்பட்டால் ஒலி எழுப்பி ஓட்டுநரை எச்சரிக்கை செய்யும் கருவி எது? இருக்கை பட்டை எச்சரிக்கை கருவி. சீட் பெல்ட்னாலும் இருக்கை பட்டைனாலும் ஒன்று தான். சீட்டு தான் அந்த இருக்கை, பட்டைனா அந்த பெல்ட். ஓகேங்களா? அப்போ இருக்கை பட்டை, சீட் பெல்ட் உங்களுக்கு தமிழ்லையும் கொடுக்கலாம், இங்கிலீஷ்லையும் கொடுக்கலாம், தெரிஞ்சுக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு எச்சரிக்கை கருவி இருக்குது, அது சவுண்டு கொடுக்கும். வாகனத்தை பின்னோக்கி செலுத்தி நிறுத்தும் போது உள்ள இடையூறுகளை வாகன ஓட்டிக்கு தெரிவிப்பதற்காக எந்த எச்சரிக்கை கருவி பயன்படுகிறது? பின்னோக்கிய நிறுத்தத்திற்கான எச்சரிக்கை கருவி. இதில் வந்து பின்னாடி வந்து ஒரு கேமரா இருக்கும் வாகனத்தில், காரெல்லாம் பார்த்தீங்கன்னா. சப்போஸ் அதில் வந்து வியூவும் கிடைக்கும், முன்னாடியே பார்த்துக்கலாம், நம்ம மானிட்டர்லேயும் பண்ணலாம். ஆனால் ஏதாவது ஒரு ஸ்டோன் இருக்குது, இல்லை யாராவது கிராஸ் பண்ணாங்க, ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் பின்னாடி பர்சன்ஸ் இருக்காங்க, இல்லை ஏதாவது ஒரு இடிக்க போகிற மாதிரி இடம் இருக்குது அப்படின்னாலே அது வந்து சவுண்டு கொடுக்கும். கேமராவும் முன்னாடி பார்த்துக்கலாம், மானிட்டர் பண்ணிக்கலாம், சவுண்டும் கொடுக்கும். அதுதான் பின்னோக்கிய நிறுத்தத்திற்கான எச்சரிக்கை கருவி. ரிவர்ஸ் கியர் நம்ம போடும்போது கரெக்டாக அந்த சவுண்ட் கொடுக்கும், ஏதாவது இடிக்கிற மாதிரி வந்தால். வாகனம் திருடப்படாமல் தடுப்பதற்காக எந்த எச்சரிக்கை கருவி பயன்படுகிறது?
திருட்டை தடுக்கும் எச்சரிக்கை கருவி. இது உண்டு ஆக்சுவலாக காரில். பாதுகாப்பு கருவிகள் எவை? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கருவிகள் தான். தானியங்கி கதவு மூடும் கருவி, காற்றுப்பை, ஏர் பேக் இருக்குல்ல அது, விடுவித்து பிடிக்கும் தடை அமைப்பு, அந்த braking system, A B S braking system, அப்புறம் திருப்பு சக்கரை பூட்டு, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கருவிகள் தான். வாகனம் ஏதாவது விபத்தில் சிக்கி மோதும் போது அல்லது திடீரென ஒரு எதிர்ப்பு விசை வாகனத்தின் முன்புறம் செயல்படும் போது அல்லது திடீரென்று எதிர்முடுக்கம் ஏற்படும் போது டேஷ் தானாகவே விரிவடைகிறது. காற்றுப்பை, ஏர் பேகு. சில வெஹிக்கிள் டிரைவருக்கு மட்டும் இருக்கும். ச அட்வான்ஸ்டு வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே இருக்கும். டிரைவருக்கும் இருக்கும், முன்னாடி இன்னொரு பர்சன் உட்காந்துருக்காங்க அவங்களுக்கும் இருக்கும். ஏர் பேக் வச்சுருப்பாங்க. இது வந்து ஆக்சிடென்ட் அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். ஏன்னா அவங்க போய் நேராக அவங்க தலை போய் இடிக்கக்கூடாது இல்லையா ஃப்ரண்ட்டில், அதனால காற்றுப்பை வந்து ஓப்பன் ஆகும். டேஷ் வாகனம் சறுக்கி விடுவதால் ஏற்படும் விபத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இது பார்த்துக்காங்க. விடுவித்து பிடிக்கும் தடையமைப்பு, ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் அப்படின்னா என்னென்னு கீழே இங்கிலீஷில் எக்ஸ்பான்ஷன் இருக்குது, அது பார்த்துக்கலாம். இது வந்து ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் தான் வாகனம் சறுக்கி விடுவதால் ஏற்படும் விபத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. டேஷ் வாகனத்திற்கும் அதில் உள்ள பொருள்களுக்கும் பாதுகாப்பை கொடுக்கிறது. தானியங்கி கதவு மூடும் கருவி. டேஷ் ஒரு திருட்டு தடுப்பு சாதனமாகும்.
திருப்பு சக்கர பூட்டு. இதுக்கு இங்கிலீஷில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் வீல் லாக். கீழே இருக்குது பாருங்கள், ஸ்டியரிங் வீல் லாக் இதுதான். அதாவது ஸ்டியரிங் வீல் லாக் அப்படிங்கிறது இப்போ கார்லாம் நிறுத்தும் போது ஜஸ்ட் அந்த ஸ்டியரிங் இருக்கு இல்லையா, அதை லைட்டாக இப்படி திருப்பிடுவாங்க. திருப்பிட்டு லாக் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணிட்டாங்கன்னா அது வந்து லாக் ஆகிடும். அதுக்கப்புறம் அது கரெக்டாக கீயை போட்டுட்டு இந்த ஸ்டியரிங் எடுத்து விட்டு ஓட்டினா தான் கார் வந்து மூவ் ஆகும். இல்லைனா வந்து கார் மூவ் ஆகாது. இது ரொம்ப சில பேருக்கு தெரியாது, கொஞ்சம் பேருக்கு இந்த ஐடியா உண்டு. அதனால் கரெக்டாக வந்து லாக் பண்ணிட்டு தான் வருவாங்க. இதுக்கு பேர் தான் வந்து திருப்பு சக்கரை பூட்டு. ஸ்டியரிங் வீல் லாக் திருப்பு சக்கரத்திற்கு கீழே உள்ள திருப்பு சக்கர தண்டின் மீது பொருத்தப்பட்டிருக்கும். இந்த பூட்டு எரியூட்டு சாவியுடன் இணைக்கப்பட்டு இருக்கும். இது எரியூட்டு சாவி மூலம் டேஷ் முறையில் இயக்கப்படுகிறது. இயந்திரவியல் அல்லது மின்னணுவியல் முறையில், ரெண்டுமே உண்டு. ரெண்டுமே நோட் பண்ணிக்காங்க. டேஷ் சாலை பரப்பிற்கும் சக்கரத்திற்கும் இடையே உள்ள தொடர்பை தொடர்ந்து பராமரிக்கிறது. இதன் மூலம் சக்கரங்கள் இயக்கமற்ற நிலைக்கு வந்துவிடாமல் தடுக்கிறது. விடுவித்து பிடிக்கும் தடையமைப்பு ஏபிஎஸ் அதுதான். முதலுதவி பெட்டியில் இருக்க வேண்டியவை. இவை அனைத்துமே உண்டு. மூங்கில் குச்சிகள் கூட உண்டு. இது வந்து முதலுதவி பெட்டியில் இருக்க வேண்டியது. அது புக்கிலே கொடுத்துருக்காங்க, இதுவும் உண்டு. எல்லாமே வந்து இண்டிவிஜுவலாக கரெக்டாக படிச்சுக்காங்க. கண்ணில் தூசி விழுந்தால் செய்ய வேண்டியவற்றில் எது சரி? இது வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின்.
இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே சரி. கண்ணில் வந்து ஏதாவது தூசு விழுந்துச்சுன்னா கசக்கவோ அழுத்தவோ கூடாது. மேலிமையை கீழ் நோக்கி இழுத்து விட வேண்டும். இதுவும் புக்கில் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பாயிண்ட்டு கரெக்டு தான். அது மாதிரி தூசு வந்து கண்ணில் ஓரமாக ஒதுங்குனா குளிர்ந்த நீர் நனைத்து ஒத்தெடுக்கணும். இப்போ ரீசெண்டாக மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் கண்ணை நல்லா அலசணும்னு கொடுத்துருந்தாங்க. அதுவும் கரெக்டு தான். ஆக்சுவலாக தேவை ஏற்படின் கண் மருத்துவரிடம் காண்பித்து சரி செய்ய வேண்டும். அனைத்துமே சரி. T N S T C driver cum conductor exam, Madras high court driver exam, இந்த டிரைவர் எக்ஸாமுக்குலாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி படிங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு தமிழ், ஜிகே, தென் தொழில்முறை திறன் தேர்வு கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து கவர் ஆகிடும். உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் இப்போ டிரைவர் கம் கண்டக்டர் எக்ஸாமுக்கு இந்த மந்தே கூட நோட்டிஃபிகேஷன் வரலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் ஆகிடுச்சு. அப்படி நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் கொடுக்குற அந்த ஒரே அமௌண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நான் டெஸ்ட் பேட்ச் அப்படியே கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ரெகுலர் டெஸ்ட் போகும். உங்களுக்கு எக்ஸாம் வந்து ஒன் மந்த் டியூரேஷன் தான் இருக்கும். அந்த எக்ஸாம் முடிகிற வரைக்குமே டெஸ்ட்டு ரெகுலராக கண்டக்ட் பண்ணுவேன். அது எல்லாமே இந்த ஒரு அமௌண்ட்லேயே வந்துடும். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தலை காயத்திலிருந்து பாதுகாக்க பயன்படுத்தப்படும் கருவியின் பெயரை குறிப்பிடுக. தலைக்கவசம். ஏபிஎஸ் என்பதன் விரிவாக்கம் என்ன? ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம். இதுதான் வந்து சறுக்காமல் பாதுகாக்குது. அந்த டயர் போய் சறுக்காமல் பாதுகாக்குது. அந்த விபத்தை தடுக்கிறது வந்து ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம் தான். டியூபில் ஏற்பட்ட பெரிய ஓட்டையினை கூலிங் வகையில் பஞ்சரை சரி செய்ய இயலாத நிலையில் அதனை பச்சை ரப்பர், அதாவது ரா ரப்பர் கொண்டு சரி செய்யும் முறைக்கு டேஷ் என்று பெயர். என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா வல்கனைசிங் அப்படின்னு பேர். இது மேட்ச் பண்ணுங்கள். மேட்ச் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. கீழே ஆன்சர் பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே நான் வந்து ஜூம் குறைச்சனா உங்களுக்கு படிக்க முடியாது.
ஆன்சர் பார்த்தோம்னா ஸ்டீல் அளவு காட்டி. ஸ்டீல் அளவு காட்டி பார்த்தீங்கன்னா மெட்ரிக் அளவுகள், இதுக்கு ஆன்சர் வந்து இ. மெட்ரிக் அளவுகள் மற்றும் பிரிட்டிஷ் அளவுகள் ஆகிய இரண்டும் கொண்ட உலோகத்தாலான அளவுகோலை குறிக்கும் நேரடி அளக்கும் கருவி. ஸ்கேல் மாதிரி இருக்கும் வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்கேலில் எல்லா அளவுகளும் இருக்கும். பிரிட்டிஷ் அளவுகள் இருக்கும், அப்புறம் மெட்ரிக் அளவுகள் இருக்கும். இதை கொண்ட நேரடி அளக்கும் கருவி தான் ஸ்டீல் அளவு காட்டி. Out side micrometer. Out side மைக்ரோமீட்டர்னா இது ஒரு பனிப்பொருளின் வெளிவிட்டத்தினை நுணுக்கமாகவும் எளிதாகவும் விரைவாகவும் நேரடியாகவும் அளக்க பயன்படுகிறது. அதோட வெளி விட்டம் இருக்கு இல்லையா, இந்த வெளி விட்டத்தை நுணுக்கமாக எளிதாக விரைவாக நேரடியாக அளக்க பயன்படுது தான் outside micrometer. Next radius gauge. Radius gauge அப்படின்னா பனிப்பொருளின் ஓரத்தில் அல்லது மூலைகளின் வளைவான மேடாக மற்றும் பள்ளமாக உள்ள பரப்பை அளக்கவும் சோதிக்கவும் இது பயன்படுத்தப்படுகிறது. அந்த மூலையில் வந்து மேடாலாம் இருக்குல்ல, மேடு பள்ளமாக இருந்துச்சுன்னா அதை பார்க்கறதுக்கு என்ன இருக்குன்னா ரேடியஸ் கேஜ் யூஸ் ஆகுது. தென் ஒயர் கேஜ். ஒயர் கேஜ்னா இது பல்வேறு சைஸ்களில் துளைகளும் துளைகளுக்குள் வெளிப்புறம் இருந்து சொருகுவதற்கு ஏற்ப சந்து வழியும் விடப்பட்ட வட்டமான தகடினை குறிக்கும். இதுதான் வந்து ஒயர் கேஜ். இதில் வந்து அந்த கேஜ் எண்களும் குறிக்கப்பட்டிருக்கும். இப்படி வட்டமாக இருக்கும், அந்த துளைகள்லாம் நிறைய இருக்கும். அதுலேருந்து வெளிப்புறமாக சொருவதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சந்துலாம் இருக்கும். அது பேர் வந்து ஒயர் கேஜ். கீழ்கண்டவற்றில் வோல்ட் மீட்டர் பற்றிய கூற்றுகள் எது சரி? இதில் மூணு பாயிண்ட்டுமே தெளிவாக பார்த்துக்காங்க. கொஸ்டின் வந்து எப்படி வேணால் மாறி மாறி வரலாம். ஏன்னா எவ்வளோ வோல்ட் வந்து வீடுகளில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த கொஸ்டின் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் எல்லா ஜாபுக்குமே கேட்டிருந்தாங்க. அதேமாதிரி உங்களுக்கும் கேட்கலாம். உங்களுக்கு அட்லீஸ்ட் பணிமனைகளில் எவ்வளோ வோல்ட் பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்கலாம். டிரைவர் எக்ஸாமுக்கு அதை பார்த்துக்காங்க. அனைத்துமே உண்டு. இது மெயினாக பார்த்துக்கணும். ஏன்னா டெஃபினேஷன் மட்டும் நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. ஒரு மின்சுற்றில் செல்லும் மின் அழுத்தத்தினை அளக்கக்கூடிய கருவிக்கு வோல்ட் மீட்டர். மின் அழுத்தம் அளக்க பயன்படுறது தான் வோல்ட் மீட்டர். இதோட அலகு பார்த்தீங்கன்னா வோல்ட் மின் அழுத்தத்துக்கு. வீடுகளில் டூ ஃபார்ட்டி வோல்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. பணிமனைகளில் ஃபோர் ஃபார்ட்டி டூ அப்படியே ஃபோர் ஆகுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோ வோல்ட் வந்து பயன்படுத்துகிறாங்க. எது மின்னோட்டத்தின் அளவை கணக்கிட உதவுகிறது?
அம்மீட்டர். மின்னோட்டத்தின் அளவை கணக்கிட உதவுவது அம்மீட்டர். மின்கலத்தில், அதாவது பேட்டரி, பேட்டரியில் நிரப்பப்பட்டுள்ள மின் கடத்தும் திரவத்தின் அடர்த்தியை கணக்கிடுவதற்காக பயன்படுவது எது? இதில் ரெண்டு கொஸ்டின் கவர் ஆகுது. இந்த பேட்டரியில் நிரப்பப்பட்டுள்ள திரவம் எதுன்னு உங்களுக்கு கேட்கலாம். நீர்த்த கந்தக அமிலம், இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட அடர்த்தியை கணக்கிடுவதற்கு எது பயன்படுகிறது? இது ரெண்டாவது கொஸ்டின். இதற்கான ஆன்சர் வந்து மிதவை மானி, அதுதான் பயன்படுகிறது. ஓகே, இந்த டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டே வாங்க. ஓகே, thank you for வாட்சிங்.